இன்னைக்கான வீடியோல நம்ம பார்க்க போற இடம் ஸ்ரீ ரமண மகரிஷிக்கே மரண பயத்தை போக்கிய ஸ்ரீ பாதாள லிங்கேஸ்வரர் திருக்கோயில் தான். நம்ம அண்ணாமலையார் கோயிலுக்குள்ளவே தாங்க இவர் இருக்காரு. இந்த இடம் எங்க அமைஞ்சிருக்குன்னா, கோவிலோட ஐந்தாம் பிரகாரத்துல நந்திக்கு வலதுபுறமா ஆயிரங்கால் மண்டபத்தை ஒட்டி அமைஞ்சிருக்கு. ஆயிரங்கால் மண்டபம் இல்லைன்னா நந்தி மண்டபத்துக்கு பக்கத்துலயே உங்களுக்கு இதுக்கான வழி போட்டிருப்பாங்க. நீங்க 8 படிக்கட்டு ஏறி நீங்க உள்ள போகலாம். சின்ன ஒரு மண்டப அமைப்போட இருக்கும். உள்ள போனீங்கன்னா சுத்திலும் நீங்க பழைய திருவண்ணாமலையோட போட்டோஸ் எல்லாம் நீங்க பார்க்கலாம். இவரை நீங்க தரிசனம் பண்ணணும் அப்படின்னா ஒரு சில படிக்கட்டு இறங்கி கீழே போய் தான் தரிசனம் பண்ணணும். அதனால தான் இவருக்கு இந்த பேர் வந்திருக்கு. ரமணருக்கு தன்னோட 16வது வயசுல நான் யார், இறப்புக்கு பின்னாடி இந்த உயிர் எங்கதான் போகுது அப்படின்ற மரண பயம் உண்டாகும் போது அவர் பிறப்புனா என்ன, இறப்புனா என்ன, மரணம்னா என்ன அப்படின்ற விடையை தெரிஞ்சுக்க அவர் திருவாசகம் படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்றாரு. கூடவே 63 நாயன்மார்கள் பற்றியும் தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாரு. வீட்டுக்கு ஒரு லெட்டரை எழுதி வச்சுட்டு அவர் மரணத்தோட விடையை தெரிஞ்சுக்க கையில கிடைச்ச 3 ரூபாவை எடுத்துன்னு மதுரையில இருந்து திண்டிவனம் ட்ரெயின்ல வராரு. அதுக்கப்புறம் மாம்பலப்பட்டுல இருந்து திருவண்ணாமலைக்கு நடந்தே வராரு. செப்டம்பர் 1 1896வது வருஷம் அவர் வீட்டை விட்டு கிளம்பி 3வது நாள் திருவண்ணாமலை வந்து ரீச் ஆகுறாரு. அண்ணாமலையார் கோயிலுக்கு வந்த உடனே ஒரே சந்தோஷம் அவருக்கு, ஒரே பூரிப்பு, எல்லா கதவும் ஓப்பனா இருக்கு. அப்பா நான் வந்துட்டேன், என்னை நீயே இனிமே ஆட்கொள்ளு அப்படின்னுட்டு அவரோட பயணத்தை திருவண்ணாமலையில ஆரம்பிக்கிறாரு. ஆயிரங்கால் மண்டபத்துல தான் அவர் தங்கி தவத்தை ஸ்டார்ட் பண்றாரு. ஆனா அங்க இருக்கக்கூடிய சிறுவர்கள் ரொம்பவே கத்தி கூச்சலிட்டு அவர் மேல கல்லை தூக்கி போட்டு ரொம்பவே டிஸ்டர்ப் பண்றாங்க. இதனால யாருக்கும் தெரியாம இருக்கிறதுக்காக பாலடிஞ்சு கைவிடப்பட்ட ஸ்ரீ பாதாள லிங்கேஸ்வரர் சன்னதியில போய் உக்கார்றாரு. சூரிய ஒளி, காத்து, உணவு எதுவுமே இல்லாம நாட்கணக்குல இந்த இருட்டான அறையில உக்காந்து தவத்தை பண்றாரு. அவருக்குள்ள ஓடி நிற்கக்கூடிய ஒரே கேள்வி, நான் யார்? நான் என்பது உடலா உயிரா? மரணத்துக்கு பின்னாடி இந்த உயிர் எங்கதான் போகுது? மரணம் என்றால் என்ன? ஆன்மா என்றால் என்ன? உண்மையிலே நான் யார்? இந்த கேள்விக்கான விடையை தேடிதான் அவரு பாதாள லிங்கேஸ்வரர் சன்னதியில தன்னோட முதுகு தடம் செவுற்றுல பதிற அளவுக்கு தன்னோட தவம் ரொம்ப நாளைக்கு நீடிச்சுதான். இந்த இருட்டான அறையில இருக்கக்கூடிய எறும்பு, பூச்சி, சிலந்தி இதெல்லாமே அவர் உடம்பு மேல ஏறி கடிக்கிறது கூட அவருக்கு தெரியாத நிலையில இருப்பாராம். அடிக்கடி கோயிலுக்கு வரக்கூடிய சேஷாத்ரி சுவாமிகள் தான் இங்க இருக்கக்கூடிய ரமணரை கண்டுபிடிச்சு ஒரு சில ஆட்கள் துணையோட இங்க இருந்து அவரை சுப்பிரமணிய சுவாமி சன்னதியில போய் உக்கார வச்சு சாப்பாடு, தண்ணி இதெல்லாமே ஃபோர்ஸ்ஃபுல்லா திணிக்கிறாங்க. ஒரு ஸ்டேஜ்ல ரமணருக்கு மரணம் பயம் நீங்கி நான் யார் என்ற கேள்விக்கான விடையும் பெறாரு. நீங்க திருவண்ணாமலை போயிருந்தீங்கன்னா இந்த இடத்த பார்த்துருக்கீங்களான்ட்டு உங்களோட அனுபவத்தை ஷேர் பண்ணுங்க. இல்ல போக போறீங்கன்னா இந்த இடத்த மிஸ் பண்ணாதீங்க. ஒரு 10 நிமிஷம் உக்காந்து கண்ணை மூடி தவம் பண்ணுங்க. ரமணருக்கே பயம் போக்கி ஞானத்தை தந்த சிவபெருமான் நம்மளோட பயத்தை நீக்காமலா விடுவாரு? இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவா இருந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கோ ஷேர் பண்ணுங்க.